ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி,
ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி,
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி, கனிவுடனே மனமகிழ இது தருண ஓங்கார நாதமிது,
ஓங்காரே நாதமிது.
உனையாழும் கீதமிது, அம்மா ஓம்கார நாதமிது, ஓம்கார நாதமிது, முத்தமிழ் ஓம்கார நாதமிது. அங்கையர் கண்ணியாய் அவதரித்தாய் அம்மா, அகிலமெல்லாம் விளங்க புகழ் படைத்தாய். அங்கையர் கண்ணியாய் அவதரித்தாய் அம்மா, அகிலமெல்லாம் விளங்க புகழ் படைத்தாய். மாமதுரை தனிலே குடியிருப்பாயம்மா,
ஆ
மாமதுரை தனிலே குடியிருப்பாயம்மா, மங்கையர் கரசிகே,
மங்கைய கரத்தியே
மங்கையர் கரசிகே மனமகிழும் தாயே, மங்கையர் கரசிகே மனமகிழும் தாயே, ஓம்கார நாதமிது, நாத சங்கீதமணி நலம் தருகம் தருணே. நாத சங்கீதமணி நலம் தருகம் சதொக்கி வேத சுரூபிணி,
வேதஸ்வரூபிணி,
வேத சுரூபிணி விளங்கி ஹம்ச தோணி வேத சரூபிணி விளங்கிடு ஹம்ச தோணி ஓங்கார நாதமிது உன்னையாளும் கீதமிது அம்மா ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது. எல்லோருக்கும் வணக்கம். அன்பார்ந்த பெரியோர்களுக்கும் பெருமதிப்புக்குரிய என்னருமை தாய்மார்களுக்கும் நாடக கலா ரசிகர்களுக்கும் இந்த விழாவை மிக சிறப்பாக ரொம்ப சிரமப்பட்டு
இங்கு வள்ளியாக காட்சியளித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரி தேன்மொழி அவர்களுக்கு நமது விழா கமிட்டியினர் சார்பாக பொன்னாடை போர்த்தி மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
பூமாலை அணிவித்து புகழாரம் சூட்டி பட்டாடை அணிவித்து எங்கள் எல்லோரையும் கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி. அது செட் ஆகாதே. இளைஞர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் இந்த விழாவையும் சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கும் கிராமத்தார்களுக்கும் 20 வருடம் கழித்து இந்த கோவிலை எழுப்பி அதற்கு மிகவும் சிரமப்பட்டு ஒரு வீடு கட்டுறதுனாவே அவ்வளவு சிரமம். அதுவும் ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னா எவ்வளவு கஷ்டங்கள் இருந்திருக்கும், எவ்வளவு மன துயரங்கள் இருந்திருக்கும், சங்கடங்கள் இருந்திருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் எல்லாரும் தெரியும், உணர முடியும். அப்பேற்பட்ட ஒரு கோவில் எழுப்பி 20 வருடத்துக்கு ஒரு முறை இந்த திருவிழாவை பிறகு இந்த திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கும் கிராமத்தார்களுக்கும் முக்கியமாக இளைஞர்களுக்கும் என்னுடைய சார்பாக என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றவில்லை என்று கூறும் குரலின் தன்மைக்கேற்றவாறு உலகத்திற்கே நம்மை கொடுத்தது தாயும் தந்தையும். இந்த தாயும் தந்தையும் முதல் தெய்வம் என்று வணங்கியது விநாயக பெருமான். 5 கரத்தினை யானை முகத்தினை இந்தினி இளம்பிறை போலும் வயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே வாக்குண்டான் நல்ல மனமுண்டான் மாமலராய் நோக்குண்டான் மேனி நுணங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பார் தாருவார் தமக்கு பாழும் தெளித்தேனும் பாகு விருப்பமிவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன் கோழம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா என்று விநாயக பெருமான் வணங்கிய ஆதியும் அந்தமும் இல்லாமல் இறப்பும் பிறப்பும் இல்லாமல் ஜோதியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுடைய துணைவியாகப்பட்ட அங்கையர்கண்ணி மங்கையர்க்கரசி உலகத்தையே ஆட்சி செய்து கொண்டிருக்கும் மீனாட்சி தாயை வணங்கிவிட்டு பிறகு என்னுடைய கதைப்பணியை தொடங்குகிறேன் உங்களுடைய ஒத்துழைப்போடு. கனியமுதே.
கருணை கடலே துணையே சுந்தரேசர் மகிழும் மகிழே கடம்பவன குகிலே மாதவர் போற்றும் எழிலே பதமலர் தனை பணிந்தோமே அங்கையர் கண்ணியை. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையாய் வீற்றிருந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே மதுரையிலே மதுரையிலே.
மதுரையிலே மதுரையிலே
கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுகம் ஒளி உமையா வீற்றிருந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. வான்மதி சூடிய கணவர் சுக்கேசருடன் மாணிக்க தேரில் மரகத பாவை வந்தாள். வான்மதி சூடிய கணவர் சுக்கேசருடன் வைரமணி மின்னிட மரகத பாவை வந்தாள். வான்மலை பூமாரி பொழிந்திடவே தேவர், வானவர் கோன்மாரி பொழிந்திடவே தேவர், ஞானமும் ஒளிந்திட தேவி வந்தாள் மீனாட்சி வந்தாள் அந்த அழகிய மாநகர்.
அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே.
கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையா வீற்றிருந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே மதுரையிலே. தேனமர் சோழையா கடம்பவனம் அங்கு மாடையாவும் தங்க கோபுரம் எங்கு காணும். தேனமர் சோழையா கடம்பவனம் அன்று மானலாவும் தங்க கோபுரம் என்று காணும் தேன்தமிழ் பாவலரி தேவான கானோ, தேன்தமிழ் பாவலரி தேவான கானோ, ஆனந்த வெள்ள பெருகும் மீனாட்சி சன்னிதானம், ஆனந்த வெள்ளம் பெருகும் எங்கள் மீனாட்சி சன்னிதானம். அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை மூடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையா வீற்றிருந்தாள். அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. என் தாயும் கைத்தட்டிய உள்ளவங்களுக்கு நன்றி. கை தட்டுவோம், தட்டின உள்ளவங்களுக்கு நன்றி. தட்டுவோமா வேணாமான்னு நினச்சிக்கிட்டு இருக்க உள்ளவங்களுக்கு நன்றி. என் தாயும் எனக்கருளும் தந்தையும் நீ சிந்தாக்குளம் மாணவி தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலா உமையாள் மைந்தா மறைநாயக என உலகத்தவர் பாராட்டும் உன்னத கடவுளை கருணைக்கடாகிய கந்தையா ஞான சக்தி வேல்தனை பெற்ற வடிவேலா சூரனை இருக்கூறாக பிளந்திட்ட வீரனை ஞான பழமேனி உனக்கெதற்கு ஞான பழம் என அவ்வையின் போற்றுதலை பெற்ற எங்கள் பழனி ஆண்டவா சிவாய நாமம் என்று சிந்தித்து இருப்போருக்கு அபாய ஒரு காலம் இல்லை என்ற பரம்பொருளான சிவனும் பிருகுமுனியால் இட்ட சாபத்தின் காரணமாக பிரணவ மந்திரத்தை மறந்திருந்த காலத்தில் சிவனுக்கே பிரணவ மந்திரத்தை எடுத்து ஓதி தகப்பன் சுவாமி எனும் குமர குருபரனும் என பேருதினை பெற்ற எங்களின் குலக்கடவுளை இக்குவளையுமே போற்று வண்ணம் என்னையும் என் நாடும் நாட்டு மக்களும் சிறப்புடன் வாழ உனது அருளும் ஆசியும் என்றென்று வேண்டும் இறைவா கந்தா கடம்பா கார்த்திகையா ஆறுமுகா சங்கரின் மகனே சடாச்சரா சரவணா சண்முகா முருகா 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 முருகா. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர்ஒலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர்ஒலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில்
திருப்பரங்குன்றத்தில் நீ திருத்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர்ச்சோலையிலே உதிர்ந்த பழம்.
பழமுதி சோலையில் முதிர்ந்த பழம்,
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
பக்தி பக்தியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒழிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டை உண்டு, சிங்கார மயிலாடு தோட்டம் உண்டு. சிறப்புடனே கந்த கோட்டை உண்டு, சிங்கார மயிலாடு தோட்டம் உண்டு. உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மன கோவில் கொஞ்சமில்லை.
இங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை. இங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை. திருப்பரம்
திருப்பரங்குன்றத்தில் நீ திருத்தாய் முருகா,
திருத்தணி மழை மீது எதிர் ஒழிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒழிக்கும், எதிர் ஒழிக்கும், எதிர் ஒலிக்கும். புரிஞ்சு? நன்றி நன்றி. பயப்படாமல் கை தட்டுங்களே, நாங்களாம் கோச்சிக்கவே மாட்டோம். எங்கள் பொம்பளை பிள்ளைய கூட தட்டுது, நீங்கள் தட்ட மாட்டேன்றீங்க.
எங்க
கை தட்டு? ஆமாம், அந்த 10 பொம்பளை பிள்ளைங்களுமே தட்டுச்சுங்க கை.
எங்க?
அங்கே தான்
நிஜமா?
கவனிக்கலை, நெச்சமாலம்.
ஆஹா.
அதனால் இங்கெல்லாம் சின்ன பசங்க தானே, கை தட்டு தூக்கம் வராது. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலத்தினிலே மேற்பாடி வனத்தினிலே நம்பி தலைவனுக்கு வளர்ப்பு மகளாக வளர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆதி என்ற சொல்லை அறிய வேண்டும், அகண்ட பரிபூரணத்தை காண வேண்டும். ஜோதி என்ற சுடர் ஒளியை கையில் தாங்கி சுற்றெந்த வேல் கொண்ட முருகனை இங்கு வர வேண்டும். எனக்கு மட்டுமல்ல, என்னுடைய நாட்டு மக்கள் எல்லோருக்கும் நல்லா ஆசி தர வேண்டும். கந்த பெருமானுடைய வரவுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்காய் வழிவோடி அங்கு புல்லுக்கும் பசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவரே உள்ளர், அவர் பொருட்டு எல்லோருக்கும் பேயும் மழை என்று பெரியவர்கள் சொல்வார்கள். எப்படி நெல்லுக்கு இறைக்கிற நீர் வாய்க்காயில் இருக்கிற புல்லுக்கெல்லாம் போய் பாயுதோ, அதே மாதிரி எனக்கு கிடைக்கும் திருக்காட்சி உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் முருகப்பெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய ஆசியும் இருக்க வேண்டும். எல்லாரும் எல்லா வல்ல செல்வங்களோடு மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக கந்த பெருமான் இங்கு வர வேண்டும். கந்தனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நான்.
நாரதரு இல்லாட்டினா ராஜா பாட்டு பாடுவாங்க. அந்த பாட்டு வர்ற பாடுங்க, வர்ற பாடுங்க. தஞ்சை பெரிய கோயில், தஞ்சை பெரிய கோயில். என்ன யாருக்கா நடுத்தரமாக பாடுங்க.
கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே ஓ
எகோ இணை.
கண்ணன் நடுவினிலே காலையிலும் காற்று பாடி வரும் பாட்டு எதிலும் அவன் குரலே ஓ எதிலும் அவன் குரலே. கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே. மாலையிடும் காற்று பாடி வரும் பாட்டு எதிலும் அவன் குரலே, ஓ எதிலும் அவன் குரலே. கண்ணன் முகம் தோட்டம் கண்டேன், கண்டவுடன் மாற்றம் கொண்டேன். கண்ணன் முகம் தோட்டம் கண்டேன், கண்டவுடன் மாற்றம் கொண்டேன். கண்மயங்கி ஏங்கி நின்றேன், கண்ணி சிலையாக நின்றேன். கண்மயங்கி ஏங்கி நின்றேன், கண்ணி சிலையாக நின்றேன். என்னை இழந்தேனோ கண்ணை மறந்தேனோ, கண்ணீர் பெருகியதே, ஓ கண்ணீர் பெருகியதே. கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே. கண்ணன் என்னை கண்டு கொண்டான், கையிரண்டில் அள்ளி கொண்டான். கண்ணன் என்னை கண்டு கொண்டான், கையிரண்டில் அள்ளி கொண்டான். பொன்னழகு மேனி என்றான், பூச்சரங்கள் சூடி தந்தான். பொன்னழகு மேனி என்றான், பூச்சரங்கள் சூடி தந்தான். கண்ணன் வரும் நான் என கண்ணில் இருப்பேனோ, காற்றில் மறைவேனோ, காற்றில் மறைவேனோ. அன்று வந்த கண்ணன் இன்று வரவில்லை, என்றோ அவன் வருவான், ஓ என்றோ அவன் வருவான். கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னர் முகம் காண்பதில்லை. கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னர் முகம் காண்பதில்லை. கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை. கந்தனுக்கு தந்த உள்ளம் அருமை கொள்வது கந்தன் வழி நான் இரு கண்ணில் இருப்பேனோ, காற்று மறைவேனோ, ஓ காற்று மறைவேனோ, நாடி வரும் கண்ணே கோளவிழி மார்பில் நானே தவழ்ந்திருப்பேன், ஓ நானே தவழ்ந்திருப்பேன். கண்ணா கண்ணா கண்ணா. கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கந்தன் நடுவினிலே, ஓ கந்தன் நடுவினிலே. நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி பெருமைப்படுத்தி அனைவருக்கும் நன்றி. வெள்ள கமலத்தில் வீற்றிருப்பாள் வாணி, என் உள்ள கமலத்தில் வந்திருப்பாள், கள்ளத்தூர் பாவில் இருப்பான் ஐந்து, அவள் பாதமணிவோர் நாவில் இருப்பான் ஐந்து என்று சொல்லக்கூடிய கலைவாணி என்று என்னுடைய நாவலை இருக்கணும், நல்ல தமிழ்களை எழுதி கொடுக்கணும், தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்காக தொண்டு செய்யணும் அப்படின்னு நிறைய ஆசையோடு வந்திருக்கேன். என்னுடைய தொண்டு சிறப்பான தொண்டாக, பெருமையான தொண்டாக அமைய வேண்டும் என்றால் இங்கு ரெண்டு சரியாக இருக்க வேண்டும். ஒன்று ஒளி பெருக்கி. உண்மையாலுமே இன்னைக்கு ஒளி பெருக்கி இதை நான் பார்க்கவே இல்லை. அவங்க இதில் யார் உரிமையாளர் அப்படின்னு தெரியல, யார் சரி செய்யக்கூடியவர் அப்படின்னு தெரியல. மொத்தத்தில் உட்காந்துருக்கீங்க. ஆனால் அண்ணா உண்மையிலுமே ரொம்ப அற்புதமான ஒளிபெருக்கி. பேர் என்னன்னா தாமரை.
தாமரை.
தாமரை ஒளிபெருக்கி ஆடியோ. அவர்களுக்கும் அதில் பணிபுரியும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் உரிமையாளர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. அதற்கு பிறகாக எங்கள் எல்லோரையும் இந்த கிராமம் மட்டுமல்ல, வெளி கிராமங்களையும் வெளிநாடுகளுக்கும் வெளி ஊர்களுக்கும் எங்கள் நிகழ்ச்சியை எங்களுடைய கலையை கொண்டு செலுத்தி கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் பேரு
நாடக மீடியா.
நாடக மீடியா யூடியூப் சேனல் பாலா உரிமையாளர்களுக்கும் அதை சரி செய்து கொண்டிருக்கும் அண்ணா அவர்களுக்கும் என்னுடைய சார்பாக, என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி நன்றி. எப்படி கைபேசி நமக்கு எவ்வளவு உறுதுணையாக இருக்கிறதோ, ரொம்ப பகபலமாக இருக்கிறதோ, அதை சரியாக பயன்படுத்தினால் இந்த கைபேசியில் உலகத்தையே நம்ம கைக்குள்ளே கொண்டு வரலாம். தவறாக பயன்படுத்தினால் இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய கருவியும் கைபேசி தான். அது மாதிரி தான் மீடியாக்களும். உங்களை போட மீடியாக்கள் சார்ந்தவர்கள் இதை உண்மையாலுமே கொஞ்சம் முன்னாடி போடுங்க. மீடியாக்கள் சார்ந்தவர்கள் நல்லவர்களை நல்லவர்களாக காட்டணும், நல்ல விஷயம் செய்யக்கூடியவர்களை நல்ல விஷயம் செய்கிறாங்க அப்படின்னு காட்டணும். நல்லவர்களை கெட்டவர்களாகவும் கெட்டவர்களை நல்லவராகவும் காட்டக்கூடாது. அதான் நம்ம தொழில் தர்மம். அதனால் இந்த நிகழ்ச்சியை சரியான முறையில் ஏதாவது தவறாக ஒரு விஷயங்கள் ரெண்டு விஷயங்கள் இருந்தால் அதை சரி செய்துவிட்டு, ஆமாம், சரி செய்துவிட்டு எங்கள் நிகழ்ச்சியையும் எங்களுடைய கலைத்துறை நண்பர்களையும் அருமையாக பெருமையாக வெளியிலே கொண்டு செலுத்திக் கொண்டிருக்கும் உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி. அதற்கு பிறகு நான் வந்திருக்கேன். என்னை தேடி முருகப்பெருமான் இங்கே வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில். வான்மதி என் பார்வதி தேடி வந்த தேவதாசி காண ஓடிவா. என் பார்வதி என் பார்வதி அடிவான்மதி என் பார்வதி காதலி தன் பாதலி தேடி வந்த தேவதாசி காண ஓடிவா. என் பார்வதி என் பார்வதி பாரு பாரு என்றே பார்த்தாள் ஆகாதா, பாடும் பாடல் அங்கே கேட்காதா, ஒரு வான்மதி என் பார்வதி. தேன ரோஜா இதழ் அது கண்ணம் நான் என்று கூறும் மாடு புல்லாங்குழல் உன் பாசை நான் என்று கூறும் கூந்தல் அல்ல தொங்கும் தோட்டம் தோளில் சாய்ந்தாள் ஊஞ்சல் ஆட்டம் தேன் தர வேண்டும்.